பாஜக பிரமுகர் பேருந்தில் இளம்பெண் ஒருவருக்கு வலுக்கட்டாயமாக முத்தம் கொடுத்த விவகாரம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மகாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ள பாஜக பிரமுகர் ரவீந்திர பவன்தேடா என்பவர் தனக்கு ஓடும் பேருந்தில் வலுக்கட்டாயமாக முத்தம் கொடுத்ததாக இருபது வயதுள்ள இளம்பெண் ஒருவர் போலீசில் புகார் அளித்துள்ளார். மேலும் அந்த புகாரில் தான் பேருந்தில் சென்றபோது ரவீந்திர பவன்தேடா தனக்கு அரசு வேலை வாங்கித் தருவதாகவும் தன்னை திருமணம் செய்து கொள்கிறேன் என கூறி வலுக்கட்டாயமாக முத்தம் கொடுத்ததாகவும் தன்னிடம் தவறாக நடக்க முயற்சித்ததாகவும் அந்த பெண் கூறியுள்ளார். இதனையடுத்து அந்த பெண் பயணம் செய்த பேருந்தில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவை ஆய்வு செய்த போலீசார் அந்த பெண் கூறியது உண்மைதான் என்பதை உறுதி செய்தனர். இதனைத் தொடர்ந்து போலீசார் ரவீந்திர பவன்தேடாவை கைது செய்தனர்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.